September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, welcome to Sheela's Five Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா karuvattu kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிராமத்து ஸ்டைலில் karuvattu kulambu ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறது அப்படின்றத இப்போ நான் காமிச்சு கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Karuvattu kulambu வைக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பாறை மீன் கருவாடு வாங்கியிருக்கேன். இது வந்து சென்னை டு மரக்காணம் ட்ராவல் பண்ணி வரும்போது மரக்காணத்துக்கிட்ட விற்கும் இல்லைங்களா, அந்த ரோட்டில் எல்லாருமே சாயந்தர நேரத்தில் இந்த மீன் கருவாடு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க. பார்க்கவே நம்மளுக்கு ஆசையாக இருந்துச்சு. அங்கே கருவாடு தான் ஸ்பெஷலு. கருவாடு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். விலையும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது வந்து 1 கிலோ கிட்டத்தட்ட வாங்கினேன். 1 கிலோவே 150 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். உப்பும் இல்லை இதில். நிறைய கருவாடு பார்த்தீங்கன்னா உப்பு பூத்து போயிருக்கும், வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அது வந்து ரொம்ப நாள் ஸ்டாக் வச்ச கருவாடு தான் உப்பு பூத்து போயிட்டு வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இது பாருங்கள், உப்புலாம் ரொம்ப குறவாக போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருந்தாங்க. கலரே அவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் கருவாடு எப்பயுமே வாங்கினாக்கா கொஞ்ச நாள்லேயே ஒரு 15 நாளுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணிடணும். ரொம்ப நாளைக்கெல்லாம் கருவாடை வச்சுருக்கக்கூடாது, பூச்சி வந்துடும். இந்த ஃப்ரெஷ்ஷான கருவாடாக இருந்தது, அதனால் நான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இதோட தலையை கட் பண்ணிடணும். இதில் செதில் இல்லை. செதில் இருக்கிற கருவாடாக இருந்தால் செதிலை வந்து ஒரு சின்ன நைஃப் வச்சு அதை சுரண்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு தலையும் வாலும் கட் பண்ணிவிட்டு நம்ம துண்டு போட்டு கட் பண்ணிக்கலாம், பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து செதில் இல்லாததால் இந்த தலையை கட் பண்ணிடணும், இந்த வாலை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு சிசராலேயே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வெந்நீர் போட்டு ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ரொம்ப கொதிச்சிச்சின்னா வெந்து பிரிஞ்சு போனாலும் பிரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு அளவாக கொதிக்கட்டும். ஏன்னா அந்த உப்பு ஊறி வெளியில் வரணும், அதுக்காக அந்த வெந்நீரில் ஊற வைக்கிறது. நீங்கள் வந்து ஒரு அளவான சூடு வந்ததுக்கப்புறம் எடுத்து இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கருவாடில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும், உப்பெல்லாம் வெளியில் வந்துடும். ரொம்ப உப்பு இல்லாத கருவாடாக இது இருக்கிறதால அவ்வளோ நேரம் கூட இதை ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இல்லைனாக்கா ரொம்ப சப்புன்னு ஆகிடும். உப்பே இதில் குறவாக தான் இருக்குது. அதனால் அந்த மாதிரி வெந்நீரில் ஊற வச்சு ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இதோட கவுச்சி தன்மைலாம் போயிடும், உப்பு அதிகமாக இருந்தாலும் போயிடும். அந்த மாதிரி இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதையும் காமிச்சு கொடுக்குறேன் நான். கருவாடெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தலை வாழெல்லாம் கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற அந்த விங்ஸ் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துண்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெந்நீர் அடுப்பில் போட்டிருக்கேன். ஒரு அளவாக கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க தேவையில்லை. இப்போ வந்து இதில் இந்த கருவாடை போட்டுக்கலாம். ஸ்டவ்வை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு போட்டுக்கலாம். இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊறினா போதும், உப்பெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் இதை எடுத்து நல்ல தண்ணியில் போட்டு ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது 10 நிமிஷம் ஊறட்டும்.
குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு மீன் குழம்பு சட்டி சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா வேறு எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெயும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கிறேன். ஒரு 150 கிராம் வெங்காயம் சின்ன சின்னதாக உரித்து வச்சுருக்கேன், முழுசாக உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 2 பூண்டு முழுசாக உரித்து வச்சுருக்கேன். தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் வதக்கணும். பூண்டை வந்து நசுக்கி தான் போடணும். அம்மியில் வச்சு 1 2 நசுக்கி எடுத்துகிட்டு வந்துடணும். இல்லைனாக்கா இடி உரல் சின்னது வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் போட்டு இடிச்சிக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் கூட லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் வெங்காயத்தை போட்டுடலாம். கருவாட்டு குழம்புக்கெலாம் பூண்டை வந்து நசுக்கிட்டு குழம்பு கொதிக்கிறப்ப போட்டால் தான் அந்த கருவாட்டு குழம்போட வாசனை சூப்பராக இருக்கும். நீங்கள் வெங்காயத்தோடைய பூண்டை போட்டு வதக்குனீங்கன்னா அது புளிக்குழம்பு மாதிரி இருக்கும். டிஃப்ரென்ஸ் தெரியாது. புளிக்குழம்பா இது கருவாட்டு குழம்பான்னு தெரியாது. கருவாட்டு குழம்புக்கு உள்ள வாசனையே அது கொதிக்கிறப்ப அந்த பூண்டை நசுக்கி போட்டிங்கன்னா அந்த கருவாட்டு குழம்பு வாசனை நல்லா மணமணன்னு வந்துடும். சூப்பராக இருக்கும். அது மாதிரி நசுக்கி போட்டுக்கணும். தக்காளியும் இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போடுங்க, நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் கருவாட்டு குழம்புக்கு. வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு. இன்றைக்கி இது கூட சேர்க்கறதுக்கு காய்கறின்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் நல்லாயிருக்கும், முருங்கைக்காய் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கலந்து போடலாம், உருளைக்கிழங்கு சேர்த்து போடலாம், வாழைக்காய் போடலாம், முள்ளங்கி போடலாம், பரங்கிக்காய் போடலாம், சொரக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். மரவள்ளி கிழங்கும் சூப்பராக இருக்கும். மரவள்ளி கிழங்கு எறா போட்டால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து நான் மரவள்ளி கிழங்கு போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து தொட்டுக்கிறதுக்கும் நம்மளுக்கு பீஸ் பீஸாக எடுத்து தொட்டுக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் பெரிய பீஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து குழம்புல சேர்த்துக்கோங்க, இல்லைன்னாக்கா வேக வச்சு கூட குழம்புல சேர்த்துக்கலாம். பாதி கொதிச்சிட்டு இருக்கும்போது வெந்துருச்சு, வெந்த இந்த மரவள்ளி கிழங்கு போட்டுக்கலாம். வேகாத மரவள்ளி கிழங்குன்னு ஆரம்பத்திலே போட்டுறணும். வேர் இல்லாத கிழங்கா பார்த்து வாங்கி எடுத்துக்கோங்க. வேர் இருந்தால் குழந்தைங்களுக்கு வந்து அந்த நார் போய் அது சிக்கிக்கும். வேர் இல்லாமல் பார்த்து வாங்கணும்.
ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வடிகட்டின மாதிரி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே வடிகட்டிட்டேன், இருந்தாலும் அது மேலே அப்படியே மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை லைட்டாக அப்படி வடிகட்டின மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கிழங்கு வேகிறதுக்கான தண்ணியை ஊற்றிடுங்க. ஏன்னா அது கிழங்கு வேகணும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி நிறைய இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். இது குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது வந்து 5லேருந்து 6 ஸ்பூன் கூட போடலாம். இது புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு போகிறேன் நான். இல்லை ஒரு 5 ஸ்பூன் ஃபஸ்ட்டு போடுறேன். அப்புறம் காரம் செக் பண்ணிவிட்டு அப்புறமா நான் போட்டுக்குவேன். தேவைன்னா போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சேர்த்து அப்படியே கலந்து விட்டுற வேண்டியதான். இது நல்லா கிழங்கு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கருவாடை சேர்க்க முடியும். கருவாடை வந்து கடைசியில் சேர்த்தாக்கா குழம்பு ரெடி ஆகிடும். இது கொஞ்சம் கொதிக்க பார்த்து பூண்டு நசுக்கி வச்சுருக்கிற பூண்டை போட்டுறணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நசுக்கி வச்சுருந்தா பூண்டை இதில் போட்டு விட்ருவோம். கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பிடிக்கிறவங்க போட்டுக்கோங்க. இது வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டேஸ்ட் வந்து சமமாக கிடைக்கும். ஒரு துளி வெல்லம். இது வந்து உங்களோட சாய்ஸ் தான். அப்போ தான் உப்பு காரம் ஒரு லைட்டாக ஒரு ஸ்வீட்டு அப்படி இருக்கும்போது நல்லா தேன் மாதிரி இருக்கும் குழம்பு. கிழங்கெல்லாம் நல்லா வெந்து போயிடுச்சு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கிழங்கு வேகாத்துக்கு முன்னாடியே கருவாடு போடக்கூடாது. கிழங்குலாம் நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ இறக்க போகிற சமயத்தில் நம்ம கருவாடை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம். கருவாடு வாங்கும்போது நல்லா இந்த மாதிரி திக்காக வாங்கிக்கோங்க. நல்லா சதை நிறைய இருக்கிற கருவாடாக வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு குழம்புல போட்டுட்டு எடுத்து சாப்பிடும்போது நல்லா மீன் மாதிரி இருக்கும். ரொம்ப சப்பையாக வாங்கினீங்கன்னா தோல் தான் வரும் நம்மளுக்கு. இதை போட்டு லைட்டாக கிண்டி விட்டுரும்.
இது ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும், வெந்து போயிடும். இது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, கருவாடு வெந்துருச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா முட்டை வந்து வேக வச்சு வச்சுக்கணும். ஆம்லேட் நல்லா இருக்காது, நல்லா அவிச்ச முட்டை சூப்பராக இருக்கும். இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.